அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து ஓட்ஸையும் குருணை இந்த நம்ம கோதுமை குருணை இருக்குல்ல, அதையும் வச்சு நம்ம வந்து கஞ்சி காய்ச்ச போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஜுரங்காரங்கெல்லாம் அது சாப்பிட்லாங்க, அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும் அவங்களுக்கு. பாருங்கள், அது வந்து ஓட்ஸு வந்து நான் ஒரு கப்பு போடுறேன். ஓட்ஸ் இப்போ எல்லா கடையிலையும் கிடைக்குது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது, மருந்து கடையிலையும் கிடைக்குது. வாங்கி வச்சுக்கோங்க. இது ஒரு கப்பு போட்டு ஊற வச்சுக்குவோம். ஜுரம் உள்ளவங்க வந்து ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. அவங்க இந்த கஞ்சி காய்ச்சி கொடுத்தா அவ்வளோ நல்லது உடம்புக்கு அவங்களுக்கு. நம்மளும் வந்து இதை டெய்லி குடித்தா அவ்வளோ ஆரோக்கியமான கஞ்சிங்க இது. நைட்டில் சாப்பாடு லைட்டாக எடுத்துக்கிட்டு இந்த க டம்ளர் கஞ்சி குடித்தாக்கா அவ்வளோ நல்லது நமக்கு உடம்புக்கு. பாருங்கள், இந்த கோதுமை குருணை இருக்குது, இது ஒரு கப்பு போடுறேன். ஆனால் ஊற வச்சு தான் நம்ம செய்யணும், ரொம்ப நேரம் வேகம் இல்லாட்டி. கோதுமை குருணையில் அவ்வளோ சத்து இருக்குங்க கோதுமையில். ரெண்டு ரெண்டுமே நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். ஊற வச்ச பிறகு செய்யலாம். ஊறிடுச்சு. இப்போ வந்து சட்டியில் வந்து நான் நெய் போடுறேன். சின்ன துண்டு பட்டை போடுறேன். இப்போ நம்ம வந்து ஊற வச்சுருந்த கோதுமை குருணையை மொதல் போட்டுடலாம். இதுக்கு ரொம்ப நேரம் வேகும் இது. இது பாதி இது வந்த பிறகு நம்ம வந்து ஓட்ஸு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு கப்பு ரவாக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பிஞ்ச் சால்ட்டு போடுறேன். நல்லா கொதிக்கிட்டோம். கொதி வருது பாருங்கள். இப்போ வந்து நான் ஓட்ஸு சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். நல்லா வேகணும்ல, அதுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து சுகர் சேர்த்து செய்கிறேன். சுகர்காரங்க வந்து சுகர் ஃப்ரீ மாத்திரை இருக்குல்ல டேப்லெட்டு, அது போட்டுக்கலாம். சுகர்காரங்க இது கோதுமை இது அடிக்கடி நம்ம சேர்த்துக்கணுங்க. அவங்க அவ்வளோ நல்லது இந்த கோதுமை கஞ்சி சாப்பிட்றது. வாங்க, திராட்சை இருக்குது, முந்திரி இருக்குது, பாதாம் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். சுகர் போடுறேன், தேவையான அளவுக்கு சுகர் போட்டுக்குவோம். பால் ஒரு டம்ளர் ஊற்றுறேன். எங்கள் வந்து தாதா வந்துங்க தொண்ணூறு வயசு வரையும் வாழ்ந்தாங்க. அவங்க நைட்டு நைட்டு இந்த கோதுமை கஞ்சி குருணை தான் சாப்பிடுவாங்க. லைட்டாக சாப்பிட்டுட்டு இந்த கோதுமை கஞ்சி அவங்க காய்ச்சி வச்சிடணும். அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க அவங்க. இப்போ உள்ளவங்கெல்லாம் எங்கே அவ்வளோ ஆரோக்கியம் உடம்பு இருக்க மாட்டேங்குதுங்க. அவங்க வேலையை அவங்களே தான் பார்த்துக்கிட்டாங்க கடைசி வரைக்கும். தொண்ணூறு வயசு வரைக்கும் எங்கள் அப்பாவோட அப்பா வாழ்ந்தாங்க, அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க. நைட் நைட்டு நாங்கள் கோதுமை குருணை கஞ்சி காய்ச்சி வச்சுருவோம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். ஜுரம் உள்ளவங்களுக்கு இது கண்டிப்பாக காய்ச்சி கொடுத்தா அவங்க நல்லா எனர்ஜியாக இருப்பாங்க. சுகர்காரங்களும் இந்த கஞ்சி க அடிக்கடி குடிக்கணும். நீங்கள் வேணால் வெல்லம் போட்டுக்கலாம். நைட்டில் வந்து நம்ம லைட்டாக சாப்பாடு எடுத்துக்கிட்டு இது ஒரு டம்ளர் குடித்தாக்கா அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும் நம்ம உடம்பும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். குடிக்கவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.